இருக்கிறவராக இருக்கிறவரும் இனிவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்களை யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான்களுடைய பாதை பிரகாசிக்கும். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே தேவனுடைய குற்றமற்ற பிள்ளைகளாக இருட்டின் நடுவில் விளக்கு போன்று நாம் பிரகாசிப்போம். நீதிமான்களாகிய நம்முடைய கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி நம்முடைய வெளிச்சம் மற்றவர்கள் முன்பாக ஒவ்வொன்றிலும் பிரகாசிக்கட்டும். அப்பொழுது நமக்கு இடறல் இல்லை, இன்னல் இல்லை, பாவ இருளில் நாம் சிக்கிக்கொள்வதில்லை. ஏனென்றால் அவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. இயேசு சொல்லுகிறார், நானே உலகத்தின் வெளிச்சமாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் ஒருபோதும் இருளில் நடக்க மாட்டான், ஜீவ வெளிச்சம் அவர்களுடன் இருக்கும் என்றார். அவரை பின்பற்றும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போன்று இருக்கும். ஏனென்றால் அவர் தாமே நமக்கு முன்பாக செல்லுகின்றாரே. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்களுடைய பாதையை பிரகாசிக்க செய்கிற நல்ல தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.